கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்பினால் ஆகும் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட நான் உங்களை வரவேற்கிறேன். பரிசுத்த வேதத்தில் மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொந்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இதை செய்தவனை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு என்றார். அருமையானவர்களே, இந்த காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு. இந்த அருமையான சகோதரி பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடுகள் நிமித்தம் உதிரப்போக்கின் நிமித்தம் அவர்கள் அவதிப்பட்டு வந்திருந்தார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டு, அவரை நான் தொட்டால் சுகமாகுவேன், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலாகிலும் நான் சுகமாவேன் என்று சொல்லி எண்ணித்தான் அவர்கள் இயேசுவிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர் அதிகமான ஊழியத்தின் நிமித்தமாக ஜனங்கள் அவரை சுற்றி நெருக்கிக் கொண்டிருக்கிற அந்த நிலையிலும் இந்த சகோதரி நம்பிக்கையோடே கூட சென்று இயேசுவின் வஸ்திர தொங்கலை தொட்டார்கள். தொட்ட மாத்திரத்திலே அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது.
இன்றைக்கும் அநேகர் நான் இயேசுவை தேடுகிறேன், இயேசுவை நம்புகிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையான ஒரு நம்பிக்கை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் விடுதலையை கொண்டு வரும். நம்ம இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கிறபடி அநேகர் இயேசுவிடத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படி அவர் அவரிடத்தில் அவருக்கு பின்பாக அவரை காணும்படி அவரை நெருக்கினார்கள். ஜனக்கூட்டம் திரளாய் இருந்தது. ஆனால் எல்லாருக்கும் இயேசுவின் வல்லமை புறப்பட்டது என்று நாம் இந்த வேத பகுதியில் பார்க்க முடியலை. யார் ஒருவர் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வந்து இயேசுவை தொட்டார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை அவரிடத்தில் புறப்பட்டு அந்த சகோதரியை தொட்டு சுகமாக்கிட்டு என்று சொல்லி பரிசுத்த வேதத்தில் எழுதியிருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் இயேசுவை நம்பிக்கையோடு கூட தேடுவீர்கள் என்று சொன்னால், இயேசுவை நம்பிக்கையோடு அவரிடத்தில் நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிற அந்த தேவன் உங்களை தொட்டு சுகமாக்குவார். உங்கள் வியாதி எதுவாயிருந்தாலும் அவராலே சுகமாக்க முடியும். இயேசு உங்களை சுகமாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் பிரச்சனை எதுவாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவால் அது மாறும். எத்தனை வருடமான பிரச்சனையாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவால் அந்த பிரச்சனை நீங்கும். பனிரெண்டு வருடம் பெரும்பாலுள்ள அந்த ஸ்திரீக்கு உதவி செய்த அதே ஆண்டவர், அதே கர்த்தர் உங்களுக்கும் உதவி செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். எத்தனை வருட காலம் பிரச்சனை என்பது அல்ல, நீங்கள் எவ்வளவு அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறீர்கள் என்பதே இங்கே காரியம். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இயேசுவின் மேல் நீ நம்பிக்கையாக இருப்பா என்று சொன்னால், நீ இயேசுவை நீ நம்புவா என்று சொன்னால், இயேசுவை நீ தேடி அவரிடத்தில் நீ வருவா என்று சொன்னால், நிச்சயம் உன் பிரச்சனைக்கு முடிவு உண்டாகும். நிச்சயம் உன் வியாதி நீங்கும். இன்றைக்கு இயேசு உன்னை தொட்டு சுகமாக்குவார். இன்றைக்கு அந்த பிரச்சனையிலிருந்து இயேசு உன்னை விடுவிப்பார். நீ அவர் மேல் நம்பிக்கையாயிரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.